நண்பர்களே, ஜனவரி மாதம் 2ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:42. சுவிட்சர்லாந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தின் பொழுது ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தில் 40 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். பலரை அடையாளம் காண்பதிலே சிரமமாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்து ஒரே சோகமயமாகவே இருக்கிறது. தென்மேற்கு சுவிட்சர்லாந்தின் ஸ்கி ரிசார்ட் இதில் ஏற்பட்ட தீ விபத்திலே 40 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 115 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். லீ கேன்ஸ்டெல்லேஷன் என்ற பாரிலே உள்ளூர் நேரப்படி 1:30க்கு புத்தாண்டு தினத்தன்று இந்த விபத்து ஏற்பட்டது. பலர் நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்கலாம். அதனுடைய இப்ப லேட்டஸ்ட் செய்திகள் என்ன என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இதில் பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுவிட்சர்லாந்து அதிபர் பார்லிமெண்ட் இந்த சம்பவத்தை நமது நாடு அனுபவித்த மிக மோசமான துயர சம்பவங்களில் ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வியாழக்கிழமை நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே இந்த தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 115 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அடுத்தது, பலரை அடையாளம் காண முடியவில்லை. ஏனென்றா படு பயங்கரமான தீ பரவியதன் காரணத்தினால் அவர்கள் கருகிவிட்டார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. காயமடைந்தவர்கள் சுவிட்சர்லாந்து முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இத்தாலி மிலான் நகரில் உள்ள தீக்காய சிகிச்சை பிரிவும் தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 22 நோயாளிகள் தனது மையத்தின் பராமரிப்புக்கு மாற்றப்பட்டுள்ளதாக லிசர்ன் பல்கலைக்கழக மருத்துவமனையின் இயக்குனர் தெரிவித்திருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண சிரமமாக இருக்கிறது. உடல்களை விரைவில் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கவும் பணிகள் நடைபெற்று வருகின்றன என்று தலைமை வழக்கறிஞர் ஃபீட் ரைஸ் பிலட் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு அபாயம் இருக்கிறது. இந்த உயிரிழந்தவர்களை அடையாளம் காண பல வாரங்கள் ஆகலாம் என்றும் சுவிட்சர்லாந்துக்கான இத்தாலிய தூதுவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கடுமையான தீக்காயங்கள் காரணமாக அடையாளம் காண முடியாமல் இருப்பது மிகப்பெரிய பிரச்சனை. இப்பொழுது 16 இத்தாலியர்களை காணவில்லை. ஏன்னா அங்க இத்தாலியர்களும் அங்கு வந்து அந்த பார்ட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். 12 முதல் 15 பேர் வரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக இத்தாலி சொல்கிறது.
தங்களுடைய நாட்டவர்கள் 8 பேரை காணவில்லை என்று பிரெஞ்சும் தெரிவிக்கிறது. ஆனால் காயமடைந்தவர்கள் 2 பேர் பிரெஞ்சு நாட்டினர் என்று பிரெஞ்சு ஊடகங்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றன. பிரான்ஸ் எல்லா வகையான உதவிகளையும் வழங்க தயாராக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறது. தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் பிரெஞ்சு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற தாங்கள் அழைப்பதாகவும் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியமும் மருத்துவ உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு ஆதரவளிக்க தூதரக ஊழியர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தூதரகம் அறிவித்திருக்கிறது. இந்த தீ விபத்து நிகழ்ந்ததாக, இது ஒரு வெடிப்பு என்றே சொல்கின்றார்கள், நிகழ்ந்ததாக முன்னைய அறிக்கைகள் தெரிவித்தன. ஆனால் இதுல வெடிபொருட்கள் இல்ல, இது ஒரு சம்பைன் போட்டுள்ள அவர்கள் பட்டாசுகளை வெடித்திருக்கின்றார்கள். இதனால் மேல கூரையில இந்த தீ விபத்து இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பார் முழுவதுமாக அழிந்து விட்டது. வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றிலே இந்த படிக்கட்டுகள் குறுகலாக இருந்ததால் மக்கள் வெளியேற முடியாமல், எக்ஸிட் மிக குறுகிய பாதை என்றதால் மக்கள் வெளியேற முடியாமல் அங்கே எல்லோரும் எரிந்து விட்டார்கள் என்று காவல்துறை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டனா பனிச்சறுக்கு விடுதியில், இது லீ கேன்சலேஷன் என்பது சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டனா பனிச்சறுக்கு விடுதியில் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் ஒரு பெரிய பார் இது. இந்த விடுதி மிகவும் விலை உயர்ந்ததாக இருந்தாலும் லீ கேன்சலேஷன் பார் மட்டும் அவ்வளவு ஆடம்பரமானது அல்ல என்று BBC தெரிவிக்கிறது. மேல் தளத்தில் மக்கள் கால்பந்து போட்டிகளை பார்ப்பதற்காக தொலைக்காட்சி திரைகள் கொண்ட பெரிய பகுதி இருக்கிறது. அங்கேயும் மக்கள் இருந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 300 பேர் வரை அமரும் வசதி கொண்ட ஒரு திறந்த மாடி பார். அதுல என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், 2 பிரெஞ்சு நாட்டவர்கள் ஒரு பணியாளர் ஷம்பைன் போட்டில் மேல் பிறந்த நாள் மெழுகுவர்த்தியை வைத்ததை கண்டதாக விவரித்திருக்கிறார்கள். மெழுகுவர்த்திகளில் ஒன்று கூரைக்கு மிக அருகில் வைக்கப்பட்டது, அது தீப்பிடித்தது என்றும் சில நொடிகளில் முழு கூரையும் தீப்பிடித்து எரிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் மரத்தால் ஆனது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், நேரில் கண்டவர்கள். அடுத்தது இப்பொழுது புதிய செய்தி, லீ கன்சல்டேஷன் பாரில் இருந்து உடல்கள் வெளியே எடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலீசாரும் மற்றும் தீயணைப்பு படை வீரர்களும் அந்த உடல்களை வெளியிலே எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பலருடைய உடல்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது, கருகி போய் இருப்பதாக போலீசார் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். 18 வயதுடைய ஜெனீவாவை சேர்ந்த ஒருவர் தெரிவிக்கும் பொழுது இந்த பாரிலிருந்து வெளியேற முடியாமல் கஷ்டப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எம்மா என்கிறவர் தெரிவிக்கின்றார், தன்னால் வெளியில வர முடியாமல் இருந்ததாகவும் ஓரளவு தான் தப்பிவிட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். 17 வயதுடைய எலிசா தெரிவிக்கின்றார், மிகவும் கஷ்டப்பட்டு தான் நெருக்கடிக்கு உள்ளாகி அந்த பாரிலிருந்து வெளியே வந்ததாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நூற்றுக்கணக்கானவர்கள் அதற்குள்ளே அகப்பட்டிருந்த காரணத்தினால் அவர்களால் அவர் சொல்றார், தனக்கு தெரியாது என்ன நடந்தது என்று தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும் அங்க உள்ளுக்குள்ள என்ன நடந்தது, யார் யாரெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், இந்த பெரும் துயரிலிருந்து அவர்கள் எவ்வாறு காப்பாற்றப்பட போகின்றார்கள் என்று தான் பயந்து பயந்து வெளியில் வந்ததாக தெரிவித்திருக்கின்றார். சுவிட்சர்லாந்து சொல்கிறது முழுமையான சப்போர்ட்டையும் வழங்குவதாக சொல்கிறது. ஆகவே இந்த மக்களுக்கு இப்ப அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு செல்வதற்கும் அவர்களுடைய முழுமையான சிகிச்சைக்கும் தாங்கள் உதவி செய்வதாக பிரான்சும் சொல்லியிருக்கிறது, சுவிட்சர்லாந்து சொல்லியிருக்கிறது மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளும் சொல்லியிருக்கின்றன. எல்லா இடங்களிலும் சோகமயமாகவே தற்பொழுது காட்சி அளிக்கிறது. இத்தாலியன் ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கின்றார், அண்டனியோ தஜானி அவர் சொல்லியிருக்கின்றார், இந்த மிகப்பெரிய இந்த தீ விபத்தில் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்லது காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக தாங்கள் சிகிச்சை அளிக்க முன்வருவதாக அவர் ஒரு வீடியோவிலே சொல்லியிருக்கின்றார். மற்றும் இப்ப அந்த பார்ல இருந்து சாதாரணமாகவே வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாக அங்கு இருந்தவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே சுவிட்சர்லாந்தில் இப்பொழுது அரை கம்பத்தில் கொடி பறக்கிறது, சோகத்திலே சுவிட்சர்லாந்து இருக்கிறது. ஆகவே புத்தாண்டு கொண்டாட்டங்களின் பொழுது இடம்பெற்ற இந்த சோகம் அவர்களுக்கு மிகப்பெரிய சோகமாக தற்பொழுது இருக்கிறது. ஆகவே அரை கம்பத்திலே கொடிகள் பறந்து கொண்டிருக்கின்றன சுவிட்சர்லாந்தில். தங்களுடைய உறவுகளை தேடி மக்கள் வந்து சுவிஸுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகமானவர்களை காணவில்லை. அதாவது கருகி கருகி போனவர்கள் மற்றும் வைத்தியசாலைகள் இருப்பவர்களை கண்டுபிடிப்பதற்காக சுவிட்சர்லாந்திற்கு அண்டை நாட்டில் இத்தாலி, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து அவர்களுடைய உறவினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலதிக விவரங்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.